வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல போகிற ஸ்டாக் ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே இவங்க பண்ணுற பிஸ்னஸ் செக்மெண்ட்டில் இவங்க தான் நம்பர் 1 மார்க்கெட் லீடராகவே இருக்காங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே ரொம்பமா மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாக்குமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேருந்து நல்லா கிளியராக பாருங்கள், ஒரு நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு சொல்ல போச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 18% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணால் இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான அது ஒரு சப்போர்ட்டில் வந்து நல்ல ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அப்புறமே இங்கே நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு நல்லா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து வந்து ஸ்டாக் பிரேக் அவுட் ஆகி ஓரளவுக்கு மேலே போச்சு. அண்ட் அகெயினுமே ஓரளவுக்கு இங்கே திரும்ப சப்போர்ட்டில் வந்து இங்கே திரும்பவுமே சப்போர்ட்டில் ட்ரேட் ஆச்சு, திரும்ப மேலே போச்சு, திரும்பவுமே ஒரு சப்போர்ட்டில் வந்து ட்ரேட் ஆச்சு. அண்ட் ஃபைனலாக தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போய் ரெசிஸ்டண்ட்டை வந்து பிரேக் பண்ணாமல் அண்ட் அகெயின் கீழே வந்து இங்கே சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆச்சு. சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அதுக்கப்புறமேட்டு நல்ல ஒரு க்ரீன் கேண்டலில் இங்கே வால்யூமில் நல்ல ஒரு ஹை வால்யூமில் அகெயினுமே திரும்பவுமே நல்ல ஒரு பிரேக் அவுட் கிடச்சிச்சு. பிரேக் அவுட் கிடச்சதுக்கு அடுத்தது இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் சப்போர்ட் ரேஞ்ச்லேருந்து ஓரளவுக்கு இங்கே நல்ல மேலே போய் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்பயுமே ஸ்டாக்கில் ஒரு நல்ல பெஸ்ட்டான பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பார்க்க முடியுது. இதே மாதிரி சேமாக வந்து நம்ம பேக் டெஸ்ட் தான் இங்கே பண்ணி பார்க்கலாம். இங்கே பேக் டெஸ்ட் பண்ணனா நம்மளுக்கு இங்கே நல்லா கிளியராகவே இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்லா பாருங்கள், இங்கேருந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான சேமாக வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே நல்ல ஒரு பிரேக் அவுட்டில் ஒரு நல்ல வால்யூமில் இங்கே க்ரீன் கேண்டலுமே இங்கே இருந்திருக்கு. இதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அகெயின் வந்து திரும்ப பாருங்கள், சேம் வந்து நான் அங்கே எப்படி சொல்லியிருந்தேன் முன்னாடி அதே மாதிரி தான் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போச்சு. அண்ட் அகெயின் வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, திரும்பவும் லைட்டாக மேலே போச்சு. அண்ட் திரும்பவுமே இங்கே வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. ரெண்டு டைம் வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துருக்கிறது பார்க்க முடியும். அண்ட் அகெயினுமே இங்கேருந்து மேலே போயிட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு. இங்கே சப்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ரிட்டர்ன் ஒரு நல்ல பாசிட்டிவான கண்டினியூவாக க்ரீன் கேண்டலில் இங்கேருந்து மேலே போயிருக்கு. சேட்டில் மேலே போனதுக்கு அடுத்தது பார்க்கலாம், இங்கேருந்து கண்டினியூவாக இங்கே மேலே போனது தெரியும். அதே மாதிரி சேமாக இங்கே பேக் டெஸ்ட்லையும் நீங்கள் நல்லா பாருங்கள், இங்கே உள்ளதுலையுமே ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே நியர் அபவுட் இங்கேயுமே பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம், ஒரு 24% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியுது.
சேமாக வந்து நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆகிருக்கு பேக் டெஸ்ட்டில். இதே மாதிரி அதோட டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர்பை இந்த டைம் பீரியடை பார்த்துச்சுன்னா நம்ம இங்கே பிரேக் அவுட் ஆச்சு. அதனால் நம்ம நெக்ஸ்ட் டே வந்து இங்கே பை பண்ணோம். அண்ட் சேம் டைம் வந்து சேல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நம்மளோட டார்கெட் வந்து அச்சீவ் ஆச்சு, நம்ம சேல் பண்ணிட்டோம். வித்தின் ஜஸ்ட் 4.5 மந்த்லேயே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 25% இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே கிடச்சிருக்கு. இதே மாதிரியே சேமாக தான் ஃபர்தராக இருக்க இங்கே முன்னாடி உள்ள சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இது எல்லாத்தையுமே நான் எடிட் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. அப்போ இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேமாக வந்து இதே மாதிரி சேட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணனா இந்த சேட் பேட்டர்னில் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணி கற்றுக்கிறதுக்காக இங்கே கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்குமே ரொம்பமா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ஸ்ல நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே பார்க்க முடியும். கிளாஸ் ஃபீஸுமே ரொம்ப அதிகமான இல்லை, வெறும் ஜஸ்ட் ரொம்ப கம்மியாக 2000 மட்டும்தான். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், சீக்கிரமாக லேர்ன் பண்ணுங்கள், சீக்கிரமாக ப்ராஃபிட்டை மேக் பண்ணுங்கள். நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்த இந்த company name Gillette India limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் ஜில்லட்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக 6675ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஜில்லட் இந்தியா கிட்டேயுமே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப அதிகமான ப்ராடக்ட் இது பிராண்டுமே இவங்க கிட்டேயுமே பார்க்க முடியுது. Pampers, Ariel, Gillette, Head and Shoulder, அப்புறம் ஹெர்பல் ப்ராடக்ட், அதுக்கு அடுத்தது ஓரல் பி, இதில் வந்து டூத் பேஸ்ட்டு பேஸ்ட் எல்லாம் பார்க்க முடியும். அதே மாதிரி பேண்டன்கிற ப்ராடக்ட் இருக்குது, இங்கே டைடுமே இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம டெய்லி வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். விக்ஸாக இருக்கட்டும் இல்லை விஸ்பராக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம நார்மல் வந்து டெய்லி டே டு டே லைஃப்பில் யாராவது வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதில் இருக்கிற இங்கே ஜில்லட்டுங்கிற ப்ராடக்ட்டில் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இவங்க தான் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே மார்க்கெட் லீடராகவே அதுவும் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை சேவிங்ஸ் க்ரீமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இவங்க தான் நல்ல ஒரு பெஸ்ட்டாகவே இங்கே சேலில் வந்து ப்ரொடக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். நம்ம பியர்டை ஸ்டைலிஷாக கட் பண்ணுறதுக்காக ட்ரிம்மராக இருக்கட்டும், ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் க்ரீமராக இருக்கட்டும், இல்லை பிளேடாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஆல்ரவுண்டராக இவங்க ப்ராடக்ட்டை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க் 3, காட் 3, ஃபுஷன் 5 இன்னும் அதிக விதமான ப்ராடக்ட் வந்து இவங்க கிட்ட பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பார்பர் ஷாப்பில் கூட பார்த்தா தெரியும். மோஸ்ட்லி வந்து சேவிங்ஸ்லாம் பண்ணும்போது வந்து இல்லை பிளேட்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த எல்லா பிளேடுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஜில்லட் தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்டாக சொல்ல போச்சுன்னா ரேசருங்கிற பிளேடில் இவங்க தான் நம்பர் 1 இங்கே மார்க்கெட் லீடராகவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே ஃபைனான்சியல்ஸில் நல்லாவே இங்கே பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இவங்க தான் நம்பர் 1 மார்க்கெட் லீடராக இருக்கிறதால இங்கே ROCயுமே பாருங்கள், ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய் 52% இருக்குது. சேம் டைம் ROEயுமே பாருங்கள் 38% இருக்குது. இது ரொம்பவுமே எக்ஸ்ட்ரீம் வந்து அபோவ் ஆவரேஜில் வந்து ரொம்ப அதிகமாக இங்கே பார்க்க முடியுது.
அதனால நம்ம டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இங்கே இருக்குது. சேம் டைம் இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே பார்த்தா தெரியும், ஆல்மோஸ்ட் வந்து 75% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழேயுமே நல்லா கிளியராக பாருங்கள், டெட் டு ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃபுல் டு ஃபுல் ஜீரோ தான் இருக்குது. ஒரு கடனே ஒரு கம்பெனியில் இல்லைன்னா அந்த கம்பெனி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல பெஸ்ட்டான கம்பெனின்னு கூட சொல்லலாம். இன்னொரு பாசிட்டிவான விஷயம், இங்கே பிளட்ஜிங் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 0% மட்டும்தான் இங்கே பிளட்ஜிங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான விஷயம் தான். கம்பெனி இது இப்போ கரண்ட்டாக இருக்கிற குவார்டர்லி ரிசல்ட்டுமே பாருங்கள், இதுவுமே இங்கே ரொம்ப நல்லாவே இங்கே பெஸ்ட்டாகவே பார்க்க முடியுது. சேல்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். டிசம்பர் குவார்ட்டரில் 639 crore இங்கே சேல்ஸ் இருக்குது. இதே சேம் லாஸ்ட் இயர் இங்கே டிசம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், இங்கே 619 crore தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா இங்கே சேல்ஸையுமே ஒரு நியர் அபவுட் 20 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸையுமே இங்கே நல்லா பெஸ்ட்டாகவே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. சேம் டைம் இங்கே கம்பெனி நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இப்போ கரண்ட்டாக வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் சாரி டிசம்பர் குவார்ட்டரில் 104 crore இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. சேம் டைம் இங்கே லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் 74 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதுவுமே சொல்லிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 30 crore இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே சொல்லவே தேவையில்லை, இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டாகவே நல்ல பாசிட்டிவாக தான் இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் கம்பெனி இது இங்கே ஃபைனான்ஷியல்ஸுமே பாருங்கள், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸ் வந்து கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. And same time last 4 years இது இங்கே சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே எவ்ரி இயர் வந்து இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. மார்ச் 2021 19,000 crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு, சாரி 1900 crore. அதுக்கு அடுத்தது 2200 crore, அப்புறம் 2400, அடுத்தது 2500. இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 2500, அதுவும் ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே சேல்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான விஷயம் தான். சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே இங்கே சொல்ல போச்சுன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டாகவே பாசிட்டிவாக தான் இங்கே பார்க்க முடியுது. லாஸ்ட் 4 இயர்ஸில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லாவே அதுவும் டெஃபினட்டாக க்ரோ பண்ணியிருக்காது. இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. 310, 289 தான் இருக்குது. அதே வந்து இப்போ ஜூன் 23 பாருங்கள், ஆல்மோஸ்ட் 356. இப்போ கரண்ட்டாக ட்ரில்லிங் 12 மந்த் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து 390 வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதே சேம் டைம் சொல்லணும்னா இங்கே ஜூன் 2022 மட்டும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 289 இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. டவுன் ஆயிருந்தாலும் இதையுமே இக்னோர் பண்ணலாம், வெறும் ஜஸ்ட் 1 இயர் மட்டும்தான் இங்கே டவுன் ஆயிருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே சொல்ல தேவையில்லை, இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டாகவே தான் இங்கே பார்க்க முடியுது. இங்கே டெக்னிக்கல் சேட் பேட்டர்னையும் இங்கே நல்லா பார்த்தா தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ மேலே போய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்து பார்த்தாலுமே நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் லைன் கிட்ட இருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 11% ப்ராஃபிட்டில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே நம்மளுக்கு இன்னுமே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான சான்ஸுமே இந்த ஸ்டாக்கில் இருக்குது. ஒருவேளை நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே ஒரு 30%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் இங்கே நல்லா கவனிங்க, ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகுது. அதனால நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே இந்த ஸ்டாக்கில் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்து கரெக்டாக பார்க்கும்போது ஒரு 17% கிட்ட ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்லேயுமே நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியுது. அது நல்லா இங்கே கிளியராகவே தெரியுது. நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க 6674ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். சேல் பண்ண போகிற ப்ராஃபிட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 17% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்துச்சுன்னா நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்லையுமே சேல் பண்ணலாம். இந்த ஸ்டாக்லையுமே நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் நீங்களுமே அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஜஸ்ட் 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லையுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்காக கற்றுக்கிறதுக்காக இங்கே WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ஸில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்கலாம். கிளாஸ் ஃபீஸுமே ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, வெறும் ஜஸ்ட் ரொம்ப கம்மியாக 2000 மட்டும்தான். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், சீக்கிரமாக லேர்ன் பண்ணுங்கள், ரொம்ப சீக்கிரமாக மணியை மேக் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா, comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.